பிரபஞ்சத்தின் செல்வம் என் வாழ்வில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. தேவைக்கும் அதிகமாகவே அது என்னிடம் உள்ளது. பிரபஞ்சத்தின் செல்வம் என் வாழ்வில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. தேவைக்கும் அதிகமாகவே அது என்னிடம் உள்ளது. பிரபஞ்சத்தின் செல்வம் என் வாழ்வில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. தேவைக்கும் அதிகமாகவே அது என்னிடம் உள்ளது. பிரபஞ்சத்தின் செல்வம் என் வாழ்வில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அதன் செல்வம் அபரிமிதமாக என்னை நோக்கி பாய்ந்து வருகிறது. என்னிடம் இப்போதுள்ள நல்ல விஷயங்களுக்காகவும் பிரபஞ்சத்தின் அனைத்து செல்வங்களுக்காகவும் நான் அதற்கு நன்றி கூறுகிறேன். பிரபஞ்சத்தின் செல்வம் என் வாழ்வில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அதன் செல்வம் அபரிமிதமாக என்னை நோக்கி பாய்ந்து வருகிறது. என்னிடம் இப்போதுள்ள நல்ல விஷயங்களுக்காகவும் பிரபஞ்சத்தின் அனைத்து செல்வங்களுக்காகவும் நான் அதற்கு நன்றி கூறுகிறேன். பிரபஞ்சத்தின் செல்வம் என் வாழ்வில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அதன் செல்வம் அபரிமிதமாக என்னை நோக்கி பாய்ந்து வருகிறது. என்னிடம் இப்போதுள்ள நல்ல விஷயங்களுக்காகவும் பிரபஞ்சத்தின் அனைத்து செல்வங்களுக்காகவும் நான் அதற்கு நன்றி கூறுகிறேன்.